வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று முதல் நமது தினசரி பஞ்சாங்க பதிவிலே சிரார்த்த திதியானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் தங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ, அதாவது அமாவாசைக்கு மறுநாள் சுக்லபக்ஷ திதி, பிரதமை திதி, அது முதல் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அது ஸ்ராவண மாதம், ஆடி மாதம் அல்ல, சிராவண மாதம், ஆடி ஆவணி மாதம் என்று வைத்துக்கொள்ள வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 9/4/5166 நாள், 25/7/2025 வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்து விடுகின்றோம். அதாவது இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாதம் ஆடி மாதம் 9/4/5166 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 25/7/2025. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரம் காலை 6:02. அயனம் தட்சிணாயனே. ருது கிரேஷ்ம ருதௌ. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. ஆனால் சிரார்த்த திதிக்கு மட்டும் சிராவண மாதம், ஆவணி மாதம், மிதுன மாதம். பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சிராவண சுத்த பிரதமையாம் பிரதமை திதி 47 நாழிகை 20 வினாடி. பின்னிரவு 12:58 வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சிராவண மாச ஆவணி மாச சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் மிதுன மாசே சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று மறுதினம் மறு மாதத்திற்கு கூடிய தமிழ் மாதமானது ஆரம்பித்துவிடும். காரணம் என்னவென்றால் சந்திர பகவான் அன்று முதல் வளர்கிறார். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்லி இருக்கின்றது. இது அனைவருக்குமே பொது.
பிராமண, கத்திரிய, வைசிய, சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவருக்குமே பொது. இன்றைய வாசரமானது பிருகவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் 29 நாழிகை 52 வினாடி, மாலை 5 மணி 59 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதுமே புஷ்ய நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷமானது இஷ்டி. இன்றைய ராகு காலமானது காலை 10 மணி 32 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 2 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 2 நிமிடம் முதல் மாலை 4 மணி 32 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 32 நிமிடம் முதல் 9 மணி 2 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராசிரமம் மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 5 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 2 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நண்பகல் 12 மணி 2 நிமிடம் முதல் மாலை 5 மணி 59 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 59 நிமிடம் முதல் நள்ளிரவு 12 மணி 2 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூராஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நள்ளிரவு 12 மணி 2 நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை 6 மணி 5 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.